ஸ்க்ரோல் செய்வதை நிறுத்துங்கள். உண்மையாக அப்படியே நில்லுங்கள். இந்த வீடியோ உங்களை இந்த சரியான தருணத்தில் கண்டடைந்தால் அது தற்செயல் அல்ல, அது ஒரு சமிக்ஞை. பூர்த்தி செய்யப்படாத திறனின் அந்த மெல்லிய ரீங்காரத்தை, இதைவிட இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற அந்த தொந்தரவு செய்யும் கிசுகிசுவை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் சுமைகளை சுமந்து, கண்ணீரை துடைத்து, எல்லாம் நொறுங்குவது போல் உணர்ந்த போதும் பிடித்துக் கொண்டீர்கள். என்ன தெரியுமா? அது பலவீனம் அல்ல, அதுவே சான்று. நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். நீண்ட காலமாக நீங்கள் உங்களை கட்டமைத்து வருகிறீர்கள். ஒவ்வொரு நிராகரிப்பு, ஒவ்வொரு பின்னடைவு, எல்லாவற்றையும் விட்டுவிடலாம் என்று நீங்கள் நினைத்த ஒவ்வொரு தருணமும் அவை தடைகள் அல்ல. அவை உங்களுக்குள் ஒரு பிரம்மாண்டமான விஷயத்தின் அமைதியான, கண்ணுக்குத் தெரியாத கட்டுமானம். ஒரு விதையை நினைத்துப் பாருங்கள். அது போராடுகிறது, உடைகிறது, ஒளியைக் காண இருளைத் தள்ளுகிறது. உங்கள் போராட்டங்கள் மேற்பரப்புக்கு கீழே புதைந்திருந்த ஒரு கடுமையான, அழகான வலிமையை வளர்த்துள்ளன. இதுவரை நீங்கள் காண முடியாத ஒன்று இப்போது தெரியும் வரை. இது நம்பிக்கையை பற்றியது அல்ல, இது செயல்படுத்துவதை பற்றியது. உங்கள் முதல் தினசரி பழக்கம் அறுபது வினாடி அங்கீகாரம். ஒவ்வொரு காலையும் வேறு எதற்கும் முன் உங்கள் கைகளை பாருங்கள். இந்த கைகள் போராடியுள்ளன, உருவாக்கியுள்ளன, தாங்கியுள்ளன. இப்போது உங்கள் கண்களை மூடுங்கள். வெறும் அறுபது வினாடிகளுக்கு நீங்கள் கடந்து வந்த அனைத்தையும் அங்கீகரியுங்கள். ஒவ்வொரு சவால், ஒவ்வொரு சந்தேகம், அந்த சுமை குறைவதை உணருங்கள். பின்னர் உங்கள் கண்களைத் திறந்து, நான் தயார், என் சக்தி மறுக்க முடியாதது என்று பிரகடனம் செய்யுங்கள். இது வெறும் நேர்மறை சிந்தனை அல்ல, இது உங்கள் அடிப்படை நம்பிக்கையை மாற்றி அமைப்பதாகும். அடுத்து உங்கள் தினசரி வழக்கம் ஒரு சதவீத உந்துதல். உங்கள் இலக்கை நோக்கி உங்களை நகர்த்தும் ஒரு சிறிய நோக்கமுள்ள செயலை தேர்ந்தெடுங்கள். ஒன்று மட்டும். அந்த நிதி புத்தகத்தின் ஒரு பக்கத்தை படிப்பதாக இருக்கலாம், உங்கள் பட்ஜெட்டை ஒழுங்கமைக்க ஐந்து நிமிடங்கள் செலவிடுவதாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய வார்த்தையை கற்றுக்கொள்வதாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் சிறந்தது. இது பெரிய பாய்ச்சல்களை பற்றியது அல்ல, இது தடுக்க முடியாத வேகத்தை உருவாக்குவது பற்றியது. பேரரசுகள் இப்படித்தான் கட்டப்படுகின்றன, ஒவ்வொரு செங்கல்லாக. இறுதியாக வலியை எரிபொருளாக்கும் சிந்தனை. அந்த தூக்கமில்லாத இரவுகள், அந்த ஏமாற்றத்தின் ஆழ்ந்த வலி, உங்களை சந்தேகப்பட்டவர்கள் அல்லது விலகிச் சென்றவர்கள், அந்த வலி உங்களை உடைப்பதற்காக அல்ல, அது தூய்மையான கலப்படமற்ற எரிபொருள். உங்கள் இருண்ட தருணங்களில்தான் ஒளி பிரகாசிக்கப் போகிறது. சூரிய உதயம் என்பது ஒளியை பற்றியது மட்டுமல்ல, அது முழுமையான இருளில் இருந்து மாற்றம் பெறுவதைப் பற்றியது. அந்த கடந்த கால வலியை உங்கள் நோக்கத்தை தெளிவாக வரையறுக்க பயன்படுத்துங்கள். நீங்கள் என்ன உருவாக்க விரும்புகிறீர்கள்? நீங்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறீர்கள்? வலி உங்கள் பாதையை தெளிவுபடுத்தட்டும், உங்கள் சிறையை வரையறுக்க வேண்டாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். அந்த எழுச்சியை உணர்கிறீர்களா? அது பதட்டம் அல்ல. அது உங்கள் எதிர்காலம் உத்வேகத்துடன் தொடங்குவதற்கான அறிகுறி. உங்கள் அடுத்த அத்தியாயம் தயாராகிறது. நீங்கள் கற்பனை செய்ததற்கும் அப்பாற்பட்டது. இது அதிர்ஷ்டம் அல்ல. இது உங்கள் விதி கதவை தட்டுகிறது. நீங்கள் முற்றிலும் தயாராக இருப்பதால் இந்த வீடியோவை கண்டீர்கள். உங்கள் நேரம் இது. நீங்கள் மாற்றத் தயாராக இருக்கும் ஒரு போராட்டத்தை கீழே கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் திருப்புமுனை கதை கேட்கப்பட வேண்டிய ஒன்று.